அப்பதான் உன் மவ குத்து குத்துன்னு குத்திட்டா அப்பதான்.
சொல்லு வார்த்தை கேட்காட்டா அப்படித்தான் குத்துவியான். சொல்லு வார்த்தை கேட்காட்டா குத்தத்தான் செய்வியான். நல்லா குத்தட்டும், நல்லா போடட்டும். ஏப்பா உனக்கு வெளிநாட்டு பொண்டாட்டியா கேட்குது? ஏப்பு உள்நாட்டு பொண்டாட்டி கேட்காம வெளிநாட்டு பொண்டாட்டி கேட்குதா?
அடிச்சு 2 நாள் ஆச்சு. என்ன வாய முடியல, அடிக்கவா புள்ளைய?
போடு போடு. ஐயய்யா போட்டு வெளுத்து வாங்குது அந்த புள்ள
வாய முடு.
ஏன்டி இந்தாடி அடிக்கிற?
சொன்னா. பொண்டாட்டிக்காரி புருஷனை போய் அடிக்கலாமா அந்த மாதிரிக்கு?
உனக்கு என்ன பத்தா? உன் வேலையை பாரு.
ஏன் நான் பார்க்க முடியாது. அதை எப்படி புள்ளைய பத்தா, அதை எப்படி என் பேரனை போய் அடிக்கலாம்?
ம்
நான் பார்க்காம இருப்பேன், பார்த்துக்கிட்டேன்.
நீ மட்டும் உன் புருஷனை ரூமுக்குள்ள அடி அடி அடிக்கிற. ஆ கேத்தன புருஷனா?
எத்தனை புருஷனையா?
அரை மாதிரி என் புருஷனை அடிப்பேன்.
ஏன் அப்படி செய்யற? பாமா கட்டின அந்த மாதிரிக்கு அடிக்கலாமா?
அழுகாதடா, இல்ல வாயில குத்தி போடுவேன் இன்னைக்கு.
வேணாடி வலிக்குது.
அப்ப வாயை மூடு.
அந்த மாதிரிக்கு அடிக்காத, கொண்டு வர போறேன் ஆள் வரும்போது.
நீ வாயை மூடுமா. அம்மா காலாம பண்ணிட்டு இருக்க.
இங்கே வர தூக்கி தண்ணிக்கு ஓட்டுறியா? அப்படி செய்யாத.
நீ அப்பன்னு தெரிஞ்சா உன்னை பொழந்துருவா. வாயை மூடு பாத்துக்க.
வேணாடி வேணாடி, அடி தாங்க முடியலடி.
அப்ப அந்த
அழுகாதடா, என்ன சாப்பிடு.
சாப்பிடாத சாப்பிடாத, என் சோத்தை சாப்பிடாத சாப்பிடாத.
ஏடி என்னடி கொண்டு வந்துக்கிற?
உனக்கு வெக்க இருந்தா
என்ன
சொல்ற
சாப்பிடாத.
சாப்பாடு
ஐயய்யா சாப்பிடக்கூடாது.
ஏதோ கலரு கீழே ஏதோ கொண்டு வந்துட்டேடி.
இல்ல.
உங்க அப்பா ஆளை வச்சு அடிச்சா நீ எதை வச்சு அடிக்க போறியோ தெரியல.
கழுதைக்கு யாராச்சும் கொடுப்பாங்களா? இந்தா.
முத்தம் கொடுங்க ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் முத்தம் கொடுங்க.
என்ன
முத்தம் கொடு, முத்தம் கொடு.
எங்க அப்பா போட்டு போல வாய் கோணிச்சுக்கிட்டு நிக்குது.
அப்ப அடிச்ச அப்ப அவ கட்டின அந்த மாதிரிக்கு அடிக்க விடலாமா? அந்த மாதிரிக்கு அடிக்கிற ஆத்தாடி ஆத்தாடி என்ன போடு போடுது?
என்ன வாய் எப்படி போகுது சொல்லிட்டேல, அப்புறம் என்ன இப்படி
அடி வேண்டாம் நீனு நீனு அடியா தூக்கி தண்ணி கொஞ்சம் போடுற.
போட்டு தாக்கி போடுவேன். தாக்கி சாப்பிடு. பாட்டி நீ இப்படி பேசுற, சோத்துல விஷத்தை வைக்க போறேன் பாத்துக்க.
இங்கே கொண்டு நான் வச்சிருக்கேன் விஷத்தை. இங்கே வாரு, இந்த நில்லு, நான் வச்சிருக்கேன் இந்த விஷ.
அங்க என்ன பாரு, இங்க பாரு, சாப்பிடு. பையத்தர. ஆ
அடே இருந்து சாப்பிடாத, விஷத்தை கொண்டு வர அந்த புள்ள.
ஏன் பார்த்து திறக்க கூட முடியலையா?
திறக்க கூட முடியலையா? திறந்து விடு, ஊட்டி விடு.
திறந்து பாரு, திறக்க முடியல.
அந்த பாட்டி வாயில போட்டு இழு வந்துரும். ம்
இங்கே கொண்டா,
அது வாயில போட்டால் அது வாய் பல்லு கொட்டி போயிண்டி. அது ஏற்கனவே கொட்டி போய் நடத்தாக்குது.
அது ஏற்கனவே ஓடிட்டு போடு.
இங்கே கொண்டா, நான் திறந்தாரேன்.
ம் ம்
திறனா வெளிநாட்டு மாப்பிள்ளைய கண்டு நீ அதை விடாம சோத்தையெல்லாம் ஊட்டி விடுற.
ம் ஆமா பாட்டி, எல்லாம் என்கிட்ட இருக்குல்ல என் புருஷன்ட்ட.
எனக்கு ஒரு 50,000 தர வேணுமா? அதான் வெளிநாட்டு மாப்பிள்ளைய கண்டு புருஷன் சொல்லாம வெக்கப்படாம சொல்றியா புருஷன்னு?
என்ன வாடி? ஏன் என்ன 3 கல்யாணம் முடிச்சுட்டேன், 4 கல்யாணம் முடிக்க கூடாதா?
இல்லாம முடிக்கலாம். புருஷனை உட்காந்த மாதிரிக்கு அடிக்க வருதாப்பா?
ம் நீ அடிக்கலாம்.
அடிக்க வருது உன் மாமனையெல்லாம் உணர்ந்து, ஒப்பனையெல்லாம் உணர்ந்து அடிக்க வரலாமா?
ஆ விடு. நல்ல நாளா பாரு, ஒரு விருந்து வச்சிருவான்.
நாளைக்கு அப்பா
நாளைக்கு எப்பமா? நாளைக்கு என்ன தேதித்தா? ம் ஏன் சோழியை முடிச்சிட வேண்டியது, அதுதான் செய்ய முடியும்.
என்ன விருந்து? சோழி ஆத்தாடி ஆத்தாடி சோழியை முடிச்ச மச்சான்.
அப்பா நீ வாயை காட்டுப்பா,
அப்ப உனக்கு புருஷாரு வேற புருஷன் எங்கிட்டு பாக்குறது?
புருஷன் பார்க்க வேண்டியது. ம் ஏன்தா பார்த்து கட்டி விடுவேன்.
ஆ, எங்கிட்டு பார்க்கறது? எத்தனை புருஷன் தான் தேடுறது?
ஆ, நீ 3 கல்யாணம் முடிக்கலாம். ஆ, நான் 2 புருஷனை வச்சுன்னு தெரியும், நான் அவஸ்தைப்படுறேன்.
எத்தனை புருஷன் கல்யாணம் தேடுறது? அப்படியா?
என்ன பண்ண நீ மட்டும் திங்கிறியே, எனக்கு ஊட்டி விட்டே. ஆ
ஏடி நீ தண்ணி ஊட்டி விட்டுக்கிற, நீ எனக்கு கேட்கவே இல்லடி.
ஆ, என் பொண்டாடி ஒரு வார்த்தை சொன்னா என்ன சாப்பிடுன்னு.
ஆ, என்னை ஆளை வச்சு அடிச்சுட்டு எப்படி மனசு ஒரு ஊட்டி விட?
ஆ ம் ம்
நீ நான் ஊட்டி விடுண்டி.
ஆளை வச்சு அடிக்கும் சரி, அப்போ வாங்கி சாப்பிட்றேன்.
சரி.
நீ வெக்கம் இல்லாம
ஆ, அடிச்சு விட்டு ஆளை வச்சு அடிச்சு விட்டு நல்லா மாதிரி ஊட்டி விட அப்படிங்கிற பாரு.
ம்.
நீ தான் வாயை பொழக்கிறிய.
சரி.
சரி வா மச்சான், பசங்க கொண்டாட போவோம். நல்ல நாள்
போங்க போங்க.
வா, நல்ல நாள்.
எங்கிட்டு போகிறது?
நீ பசங்க கொண்டாடிடுவான்.
எங்கிட்டு போகிறது?
இந்த மாதிரில போக வேண்டியது இந்த.
எந்த கதைக்கல? போங்க போங்க.
சரி வாங்க, பசங்க கொண்ட போவோம்.
ஆ போங்க.
லேட்டாக கூடாது, வாங்க.
நாங்களாம் எங்கே நிற்க?
நீ ஒரு ஓரமாக நிறுத்தா.
ஆ சரி. எங்கே தைலத்தை தந்துருப்போம் இன்னைக்கு?
ம், ஏன்
தைலம் தான் வெளிநாட்டு நியமாக கொண்டிருக்குமா புருஷன் கொண்டா.
வெளிநாடு போயிட்டு தான் கிழிஞ்சுக்கிட்டு நிற்கிறாரு என் புருஷன்.
ஆ, அதெல்லாம் கொண்டு நிறையா எல்லாம் வச்சுக்கிட்டு ஏமாத்தாத, வச்சுக்கிட்டு ஏமாத்தாத.
ஆ.
நிறையா கொண்டாந்து கொடுக்க பார்த்தானே விடுறா இல்லை.
செந்தில் மணி.